வணக்கம். உங்கள் Jkr lakshmi kalyan YouTube சேனல்ல சஷ்டி கவசத்தினுடைய நன்மையில முதல் நன்மை நம்ம பார்த்தோம். துதிப்போர்க்கு வல்வினை போம். சஷ்டி கவசத்தை துதிப்பதன் மூலம் நம் விதி மாறுகின்றது என்று பார்த்தோம். வினை பயன் நீக்குகிறது என்று பார்த்தோம். ஊழ்வினை அகற்றப்படுகிறது என்பதை பார்த்தோம். நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் சொல்றார். இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ முடியல. ஏன்னா வள்ளுவர் சொல்றாரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு வாழ்க்கையில பணம் ஒரு அத்தியாவசியம். நிறைய பேர் என்கிட்ட கேட்கிறாங்க, கடன் தீர்வதற்கு நாங்க என்ன செய்யணும், பல பிரச்சனைகள் இருக்கு, குடும்பத்துல பல்வேறு விதமான பொருளாதார தேவைகள் இருக்கு, குடும்பத்தை ஓட்ட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. நம்ம கஷ்டமெல்லாம் நீக்கணும்னா பொதுவா மகாலட்சுமியினுடைய அனுக்கிரகம் வேணும். மகாலட்சுமி நம்ம வீட்டுல என்ன செய்யணும்? அருள் புரியணும். அந்த மகாலட்சுமி அருள் புரிவதற்கு நம்ம என்ன செய்யணும்? சஷ்டி கவசம் படிக்கணும். ஏனென்றால் சஷ்டி கவசத்தை எவன் ஒருவன் நெஞ்சில் பதிக்கின்றானோ, பதிக்கின்றானோ என்றால் அந்த நெஞ்சத்துல சஷ்டி கவசத்தை அனுதினமும் என்ன செய்து கொண்டிருப்பது? பாராயணம் செய்து கொண்டிருப்பது. நீங்க தினசரி சஷ்டி கவசம் படிக்க அது நெஞ்சில பதிஞ்சிடும், நம்மளுடைய ஆழ்மனதில் இது பதிக்கும். அப்படி சஷ்டி கவசத்தை அனுதினமும் பாராயணம் செய்து கொண்டிருப்பவனுக்கு வாழ்க்கையில் பணப்பிரச்சனை என்பது எதுவுமே வராது. செல்வம் பழித்து கதித்தோங்கும் என்று தேவராய சுவாமிகள் சொல்கிறார். வற்றாத செல்வம், அவனுக்கு செல்வத்தில் குறை கிடையாது. ஒரு நாள் கூட அவனுக்கு தரித்திரம் என்பது வரவே வராது. நான் என் வாழ்க்கையில் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். நான் முருகப்பெருமானை கிட்டத்தட்ட என்னுடைய ஒரு பதிமூன்று வயது பதினாலு வயதிலே இருந்து முருகப்பெருமானை வந்து நான் பிரார்த்திக்க ஆரம்பித்தேன். ஒரு பதினேழு வயதிலே இருந்து சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பித்தேன். நான் சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பித்ததில் இருந்து நான் படித்தேன், வேலைக்கு சேர்ந்தேன், ஒரு இல்லற வாழ்விலே ஈடுபட்டேன். ஓரளவுக்கு இன்றைக்கு நல்ல செல்வ நிலையிலே தான் இறைவன் என்னை வைத்திருக்கிறார். ஒரு மற்ற செல்வத்தை எம்பெருமான் முருகப்பெருமான் எனக்கு தந்திருக்கிறார். இது என் வாழ்க்கையில் நடந்தது. நான் பொய்யுரை கொள்ளவில்லை. முருகப்பெருமானிடத்திலே சஷ்டி கவசத்தை சொல்லுகின்ற பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும், கண்டிப்பாக நீங்கும். அதை நான் என் அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன்.
நீங்கள் சஷ்டி கவசத்தை நெஞ்சில் துதிக்கின்ற பொழுது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். வீடு இல்லையா, வீடு கட்டமப்பா எம்பெருமான் முருகப்பெருமான் கண்டிப்பா சொந்த வீடு தருவான். எல்லா வசதிகளும் உங்களுக்கு தருவான். உங்களுக்கு அடிப்படை தேவையான என்னென்ன வசதிகள் இருக்கோ, வெறும் செல்வம்னா இந்த பொருட்செல்வம் மட்டும் இல்லை, குழந்தை செல்வமும் ஒரு செல்வம் தான். இன்னைக்கு சஷ்டி விரதம் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானிடத்திலே வந்து விரதம் இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் ஒரு எழுபது சதவீத பேர் வந்து குழந்தை இல்லாதவர்கள் வந்து அந்த மழலை செல்வம் வள்ளுவ பெருமான் கூறுகின்ற பொழுது குழல் இனிது யாழ் இனிது என்பார். மக்கள் பேறு என்று ஒரு அதிகாரமே என்ன செய்திருக்கிறார் திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். அந்த குழந்தை செல்வம், அந்த மழலை மொழி வீட்டில் கேட்க வேண்டும், அந்த மழலை செல்வம் வேண்டும் என்றால் நீங்கள் திருச்செந்தூருக்கு வாருங்கள், சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். இந்த ஆறு நாட்களிலும் அடுத்த முறை வருகின்ற பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மழலை செல்வம் கண்டிப்பாக இருக்கும். பொருட்செல்வம் மட்டும் முக்கியம் இல்லை, பெரிய செல்வந்தர்களாக இருப்பார்கள், குழந்தை இல்லாமல் இருப்பார்கள். அந்த மழலை செல்வம் வேண்டுமென்றால் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வாருங்கள். என் வாழ்க்கையிலேயே கூட நிறைய பேருக்கு அப்படி மழலை செல்வம் கிடைத்திருக்கின்றது. இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்க வீட்டுல நாலு பெண் குழந்தைகள் இருக்கும், ஆண் குழந்தைகள். ஒரு நண்பர் ஒருவர் நாலு பெண் குழந்தை இருக்கின்றது, எனக்கு ஆண் குழந்தை இல்லை என்று என்னிடத்திலே கூறினார். நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானிடத்திலே வாருங்கள், சஷ்டி விரதம் இருங்கள், முருகப்பெருமானிடத்திலே பிரார்த்தனை பண்ணுங்கள் என்று அவரிடத்திலே நான் சொன்னேன். அவர் முருகப்பெருமானிடத்திலே ஒரு பிரார்த்தனை வைத்துக் கொண்டார். ஐந்தாவதாக ஆண் குழந்தை. இன்றைக்கு அந்த குழந்தைக்கு இருபது வயது ஆகின்றது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி மூணு, இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு. அதே மாதிரி துபாயிலே ஒரு நண்பர், அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள், ஆண் குழந்தை இல்லையே என்று என்னிடத்திலே வருத்தப்பட்டார். அவரிடத்திலே சொன்னேன், திருச்செந்தூர் முருகப்பெருமானிடத்திலே பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்கள் வீட்டிலே நீங்கள் சஷ்டி கவசம் படியுங்கள், கண்டிப்பாக முருகன் உங்க வீட்டிலே வந்து பிறப்பார் என்று சொன்னேன். அவர் திருச்செந்தூர் முருகனுடைய பெயர் கார்த்திகேயன் என்று பெயர் வைத்து திருச்செந்தூர்ல வந்து தங்கம் தேர் வைத்தார். அதனால சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்றவங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும். கண்டிப்பா கஷ்டங்கள் நீங்கும், உங்க கடன் நீங்கும், உங்க பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். எவ்வளவோ பேரு கடன் பிரச்சனையில இருக்காங்க, வியாபாரத்தை நடத்த முடியல, வியாபாரத்தை தொடர முடியல, பிள்ளைக்கு பீஸ் கட்ட கூட முடியாத நிலைமைகள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் முருகப்பெருமான் வந்து கண்டிப்பா நீக்குவார். நீங்க அதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழி என்னன்னா சஷ்டி கவசத்தை படியுங்கள். சஷ்டி கவசம் படிக்கின்ற பொழுது முருகப்பெருமான் வந்து உங்களுடைய இந்த துன்பம், அதாவது நம் இல்லறத்திற்கு குடும்பத்திற்கு தேவையான அத்தனை வசதி, ஏன்னா பணம் இல்லைன்னா அந்த உலகத்துல எதுவும் இல்லை. அந்த அத்தனை பணத்தையும் நமக்கு முருகப்பெருமான் வந்து தருவார். அதற்குத்தான் தேவராய சுவாமிகள் சொன்னாரு, நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கழித்தோம். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. காரணம், திருச்செந்தூர் முருகன் கோயில்ல திருப்பதி வெங்கடாஜலபதி இருக்கிறார். ஆமா, அவரு திருப்பதி வெங்கடாஜலபதி பத்தி உங்களுக்கு தெரியும். குபேரனுக்கு படி அளக்கிறவர். அந்த வெங்கடாஜலபதியும் மகாலட்சுமியும் சேர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல மட்டும்தான் பெருமாள் நின்ற ஓலத்திலையும் இருக்கிறாரு, கிடந்த ஓலத்திலையும் இருக்கிறார், அரங்கநாதனாகவும் காட்சியளிக்கின்றார். அங்கு மகாலட்சுமி வேற இருக்கிறார். ஜாதகத்துல சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி, திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள மகாலட்சுமி இருக்கிறார். அதனால தன்னுடைய மருமகனுடைய தலத்திற்கு யாரெல்லாம் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு அந்த மகாலட்சுமி எப்படி ஆதிசங்கரருக்கு அந்த கனகதாரா சூத்திரம் பாடிய உடனே தங்க நெல்லிக்கனிகளை வழங்கினாலோ, அதுபோல சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுகின்ற பொழுது உங்கள் வீட்டின் வாசலிலும் நெல்லிக்கனிகள் கண்டிப்பாக, அதுவும் தங்க நெல்லிக்கனிகள் வரும். அந்த தங்க நெல்லிக்கனிகள் விழுந்த நாள்தான் அட்சய திருதியை. அந்த நாளில் தான் நாம் தங்கத்தை வாங்குகிறோம். தங்கம் உங்கள் வீட்டில் சேர வேண்டும், பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், வீடு கட்ட வேண்டும், இப்படி எத்தனையோ உங்களுக்கு செல்வம் வர வேண்டும் என்றாலும், மழலை செல்வம் வர வேண்டும் என்றாலும் கண்டிப்பாக நீங்கள் சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்கள். நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் என்பதை செந்திலாண்டவன் ஒரு நாளைக்கு கூட உங்களுக்கு ஒரு குறை வைக்க மாட்டான். அதை நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன் சஷ்டி கவசத்தின் அடுத்த நன்மை என்னங்கிறத பார்க்கிறோம். இப்பெல்லாம் நம்ம வந்து ஆஹ் அகத்திற்கு தேவையானதை நம்ம ஓரளவுக்கு பார்த்துட்டோம், இல்லத்திற்கு தேவையானது என்னெல்லாம் தருவான்னு பார்த்துட்டோம். இனி துறவரத்திற்கு தேவையானதை என்ன தருவான் முருக பெருமான்? சஷ்டி கவசத்தை படிப்பதனால் அடுத்து என்ன தருவான்? நிஷ்டை கைகூடும் என்று சொல்கிறார் தேவராய சுவாமிகள். அது நிஷ்டைனா என்ன? அதற்கு சஷ்டி கவசத்துல வந்து எப்படி பாலதேவராய சுவாமிகள் விளக்கம் கொடுக்கிறார் என்பதை நம்முடைய அடுத்த பதிவிலே பார்ப்போம். அத இந்த அளவிலே இந்த இரண்டாவது நன்மையை உங்களிடத்திலே சொல்லி விடைபெறுகிறேன். என்றும் உங்கள் லட்சுமி கல்யாண். வழக்கம் போல எங்க Jkr lakshmi kalyan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, ஆதரவு தாங்க. வீடியோவுடைய முழு பதிவை நீங்கள் கேட்டு மகிழுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.